வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. சேலத்தில் குறிப்பிட்ட பழைய நாணயங்களுக்கு முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் கொடுப்பதாக கூறி பணம் பறித்த ஐந்து பேர் கும்பல் போலீசாரிடம் சிக்கியுள்ளது. பழைய நாணயங்களை வைத்து அரங்கேறி வரும் மோசடியின் பின்னணி என்ன?
சேலம் மாவட்டம் வாழப்பாடியைச் சேர்ந்தவர் பழனிசாமி. இவர் தனது முகநூல் பக்கத்தை பார்த்து கொண்டிருந்த போது திடீரென அவரது முகத்தில் மலர்ச்சி ஏற்பட்டுள்ளது. அதில் குறிப்பிட்ட பழைய ஐந்து பைசா, பத்து பைசா, ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய் நாணயங்கள் இருந்தால் லட்சக்கணக்கில் பணம் தருவதாக விளம்பரம் செய்யப்பட்டிருந்ததுதான் அவரது முகமலர்ச்சிக்கு காரணம். உடனே களத்தில் இறங்கிய பழனிசாமி வீட்டில் இருந்த பழைய ட்ரங்க் பெட்டிகளை உருட்டி புரட்டி தேடுதல் வேட்டை நடத்தியதில் சில நாணயங்களை கைப்பற்றினார். கையில் நாணயங்களை பார்த்ததும் புதிய ஆடிக்கார், பங்களா வீடு, பேங்க் பேலன்ஸு என அனைத்தும் கண்முன் வந்து போனது. உடனே அந்த முகநூல் விளம்பரத்தில் வந்த வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்ட பழனிசாமி தன்னிடம் ஏராளமான பழைய நாணயங்கள் இருப்பதாக ஆர்வத்துடன் கூறியுள்ளார். ஆடு தானாக வந்து சிக்கிவிட்டதை உணர்ந்த அந்த கும்பல் உடனே அந்த நாணயங்களை போட்டோ எடுத்து அனுப்புமாறு கூறியுள்ளனர். அவசர அவசரமாக போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பியவருக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்தது அந்த கும்பல். அந்த நாணயங்களுக்கு முப்பத்தாறு லட்சம் ரூபாய் கொடுப்பதாக அவர்கள் கூற ரெக்கை முளைத்த தேவதையாக மாறி காற்றில் பறக்க ஆரம்பித்தார் பழனிசாமி.
இந்த ஊர் என்ன விலைன்னு கேளு.
அப்புறம் எடுக்கலாம்ண்ணே.
சரி, இந்த தெருவாவது என்ன விலைன்னு கேளு.
அப்புறம் வாங்கிக்கலாம்ண்ணே.
ஐயோ, இப்போ நான் எதையாவது வாங்கி ஆகணுமேடா.
அட.
ஆனால் அந்த கும்பல் அடுத்தடுத்து வைத்த செக் அவரது ரெக்கைகளை அறுத்தெறிந்து விட்டது. முதலில் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் கொடுத்து ரெஜிஸ்டர் செய்ய வேண்டும் என கூறி பார்கோடு ஒன்றை அனுப்பியுள்ளனர். வரப்போகிற முப்பத்தாறு லட்சத்தில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை கழித்து பார்த்தவருக்கு அது ஒன்றும் பெரிய தொகையாக தெரியவில்லை. அதனால் உடனே அந்த பணத்தை அனுப்பி வைத்தார். இரண்டாம் கட்டமாக முப்பத்தாறு லட்சம் ரூபாய்க்கு தாங்கள் தான் வரி கட்ட வேண்டும் என கூறி பணம் கேட்டுள்ளனர். இப்படியாக ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு காரணம் கூறி இருபத்தி இரண்டு தவணைகளாக மொத்தம் மூன்று லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை பறித்துள்ளனர். பழனிசாமியும் கேட்டபோதெல்லாம் பணத்தை தாராளமாக அனுப்பி வைத்துள்ளார்.
இருபத்தி மூன்றாவது முறைதான் பழனிசாமிக்கு சந்தேகம் லேசாக ஏற்பட்டுள்ளது. ஒருவேளை தன்னை ஏமாற்றுகிறார்களோ என நினைத்தவர் சம்பந்தப்பட்ட நபர்களை அதட்டி தனது பணத்தை கேட்க அந்த கும்பல் உடனே அப்ஸ்காண்ட் ஆகிவிட்டது. இப்படி தன்னை மோசடி செய்து விட்டார்களே என புலம்பிய பழனிசாமி ஆன்லைன் மூலம் சேலம் சைபர் கிரைம் போலீசாருக்கு புகார் அனுப்பியுள்ளார். வழக்கு பதிவு செய்த சேலம் சைபர் கிரைம் போலீசார் நடத்திய தேடுதல் வேட்டையில் அந்த மோசடி கும்பலை கொத்தாக தூக்கினர். சேலத்தைச் சேர்ந்த அல்லா பக்ஷ், ஷாஜகான், முகமது இர்மான், ஜாவேரியா பானு, அர்ஷியா பானு ஆகியோரை அதிரடியாக கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து செல்போன்கள், சிம் கார்டுகள், வங்கி கணக்கு புத்தகங்கள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. தொடர்ந்து இதுபோன்ற மோசடியில் அவர்கள் ஈடுபட்டுள்ளனரா என்பது குறித்தும் சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.